வணக்கம் நண்பர்களே, மரங்கள் வளர்ப்போம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. தாங்க முடியல வெயில தாங்க முடியல, நிழலு பக்கம் ஓடி போறேன் தாங்க முடியல, வெயில தாங்க முடியல, தாங்க முடியல வெயில தாங்க முடியல, நிழலு பக்கம் ஓடி போறேன் தாங்க முடியல, வெயில தாங்க முடியல. மரம் வளர்க்க சொன்னாங்க, மழை வரும்னு சொன்னாங்க, மரமும் இங்கு வளர்க்கல, மழையும் இங்கு வந்திடல, மரமும் இங்கு வளர்க்கல, மழையும் இங்கு வந்திடல, தாங்க முடியல வெயில தாங்க முடியல, நிழலு பக்கம் ஓடி போறேன் தாங்க முடியல, வெயில தாங்க முடியல. 100 வருட மரத்தை அரை மணியில வெட்டிடுறாங்க, மரத்தின் அருமை புரியல எடுத்து சொன்னா விளங்கல, மரத்தின் அருமை புரியல எடுத்து சொன்னா விளங்கல, தாங்க முடியல வெயில தாங்க முடியல, நிழலு பக்கம் ஓடி போறேன் தாங்க முடியல, வெயில தாங்க முடியல. ல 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 லா ல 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 ல. நன்றி நண்பர்களே.